உங்களை பார்த்து சொல்றார், என் மகனை பயப்படாத, என் மகளை பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்துல உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், கூட இருந்து உதவி செய்வேன். பிரியமானவர்களே, ஒரு மாதத்தின் முதல் நாளுக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். பெரிய சந்தோஷம் தானே? ஒவ்வொரு மாதத்தை கடந்து வரும்போதும் தேவனுடைய கிருபை, அவருடைய இரக்கம் நம்மளை எப்படி தாங்கி நடத்தி வருகிறது என்பதை உணர்ந்து அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒரு புதிய மாதம் வந்துட்டாலே ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் தருவார் என்ற எதிர்பார்ப்பு நமக்கு உண்டாகுதில்லை. என்னால் தேவன் வாக்குத்தத்தங்களின் தேவன், அவர் வாக்கு மாறாதவர், வாக்கை நிறைவேற்றுகிறவர். இந்த மாதத்திற்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். என் மகனே, என் மகளே, நீ பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், துணை நிற்கிறேன், உன் கூட இருக்கிறேன். அதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? Fear not, I will help you. எல்லா காரியத்திலும் நான் உனக்கு உதவி செய்வேன். ஒரு சகோதரர் ஒரு சமயம் சொன்னார், அவருடைய தகப்பனார் திடீரென்று மரிச்சதுனால இந்த வாலிபனுடைய உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்டு விட்டாரு. ஏன்னா பெரிய பொறுப்பு, பிசினஸ் யார் கவனிப்பா, குடும்பத்தை யார் கவனிப்பா, சகோதரன் சகோதரருடைய திருமணம் எல்லாம் அவரை நடத்தணும், இவ்வளவு பெரிய காரியம், நான் நினைச்சே பார்க்கல, திடீரென்று அப்பா இறந்துட்டாங்க, என்ன செய்யறது நீ திகைத்து நின்றாராம். அதனால சில நாள் வரைக்கும் ஒரு ஆறுதலும் வரல, நிம்மதியும் வரல, எதிர்காலத்தை குறித்த பயம், இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கிற, எப்படி செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன், என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி ஒரு நாள் இயேசு சந்தித்தார். நீ பயப்படாத, நான் உனக்கு தகப்பனா இருப்பேன், உன் கூட இருப்பேன். உன் தகப்பன் இறந்துட்டா, என் சமூகத்துல வந்துட்டா நீ கலங்குறியா, நான் உனக்கு தகப்பனா இருப்பேன், நீ பயப்படாதேன்னு ஆண்டவர் சொன்னாராம். உடனே ஒரு தைரியம் உள்ளத்துல வந்தது. ஒரு மகிழ்ச்சியோடு கூட தன் பணிகளை செய்ய ஆரம்பித்தாராம். அவர் சொன்னார், ஆண்டவர் எனக்கு துணை செய்து எல்லா விதத்திலும் உதவி செய்தார். பிசினஸை கவனிக்கிறதுல, சகோதரனுடைய திருமணத்துல, சகோதரனுடைய திருமண காரியத்துல, எல்லா காரியத்திலும் இயேசு எனக்கு துணையா இருந்து அற்புதமாய் நடத்தி கொடுத்தார் என்று. அதே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனை பயப்படாத, என் மகளை பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்துல உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், கூட இருந்து உதவி செய்வேன். நீ படிக்கிறியா, படிப்புல உனக்கு உதவி செய்வேன். வேலை செய்யறியா, வேலையில உதவி செய்வேன். பிசினஸ் செய்யறியா, பிசினஸ்ல உதவி செய்வேன். ஊழியம் செய்யறியா, ஊழியத்துல உதவி செய்வேன் ஆண்டவர் சொல்றார். அதனால பயப்படாதங்க, தைரியமா சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு துணையா இருந்தா போதும், நான் சந்தோஷமா என்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவேன். நீங்க எனக்கு துணை செய்து என்னை ஆசீர்வாதமா நடத்துவீங்க, நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. மகிழ்ச்சியோடு இந்த மாதம் முழுவதிலும் நீங்க சந்தோஷமா காரியங்களை செய்து முடிக்கலாம். அப்படி ஒரு ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, எனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். பயப்படாதே, உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்னீங்க. என் உள்ளத்துல இருக்கிற பயத்தை மாத்திட்டீங்க. இனி நீங்க எனக்கு துணையா இருக்கிறீங்க. இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் நீங்க துணையா இருந்து வெற்றியாய் ஆசீர்வாதமாய் நடத்தி தருவீங்க. நான் அதை விசுவாசிக்கிறேன், அதை பெற்றுக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.